அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம செவ்வாய் பனிரெண்டு வீடுகள்ல நின்று என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து என்ன, இது வந்து ரொம்ப வந்து ஒரு கோபத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், நம்ம மனிதருக்கு ரத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், உறவு முறைகள்ல சகோதர அமைப்புகளை சொல்லக்கூடிய ஒரு கிரகம், உங்களுடைய வீரம், வைராக்கியம், கோபம் இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் தான். இது வந்து ஒரு மங்களக்காரகனாகத்தான் சொல்லப்படுது ஜோதிடத்துல. செவ்வாய் வந்து எந்த கிரகத்து கூட சேர்ந்தாலும் அது ஒரு யோகத்தை செய்யும். இப்போ குரு கூட சேர்ந்ததுன்னா குருமங்கள யோகம், சந்திரனோட சேர்ந்ததுன்னா சந்திரமங்கல யோகம், சுக்கிரனோட சேர்ந்ததுன்னா மிருகமங்கல யோகம், இன்னும் சனி கூட சேர்ந்தாலும் கூட வந்து இது ஒரு யோகமான அமைப்பு. மருத்துவம் படிக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாத்தையுமே இந்த சனி கூட சேர்ந்தாலுமே செய்யும். அதுக்கு ஒரு சுபர் பார்வை மட்டும் கிடைச்சதுன்னா போதும். மற்றபடி வந்து இந்த செவ்வாய் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல கிரகம் தான். சூரியனோட சேர்ந்தாலும் நட்பு கிரகம் தான். இது ஒரு நல்ல அமைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆக வந்து செவ்வாய் வந்து ரொம்ப ஒரு சிறப்பு மிக்க கிரகம். அந்த கிரகம் வந்து திருமணத்திலையும் பங்கு வகிக்குது. உங்களுடைய கோபதாபம், உங்களுடைய உணர்ச்சி, இது எல்லாத்துலயுமே செவ்வாய்க்கு கண்டிப்பாக ஒரு பங்கு உண்டு. இப்ப இந்த செவ்வாய் வந்து உங்க ஜாதகத்துல லக்னத்திலேயே இருக்குது. லக்னத்திலேயே செவ்வாய் இருந்ததுன்னா ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. ரொம்ப டக்குன்னு கோபங்கிறது வந்துரு. லக்னத்துல செவ்வாய் இருக்கிறவங்க யாரை பார்த்தீங்கன்னாலும் கோபம்தான். இதுக்கு வந்து மேச விருச்சிகம் மகர லக்னத்துல செவ்வாய் லக்னமாக அமைஞ்சு லக்னத்துல செவ்வாய் இருந்ததுன்னா கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ஸ்தான பலத்தை அந்த செவ்வாய் அடையிறதுனால. மற்ற வீடுகள்ல இப்ப கடகத்துல நீசமாகி குரு பார்வையோடு இருக்கும்போது கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் கோபங்கள் குறைவாக இருக்கும். ஆனா என்ன இருந்தாலும் லக்னத்துல செவ்வாய் இருந்ததுன்னா சரியான கோபக்காரங்க தான், புடிவாதக்காரங்க தான். அதே மாதிரி ரொம்ப வீரம், சண்டை போடுறதுக்கெல்லாம் சங்கடமே பட மாட்டாங்க. சண்டைக்கு நிக்கிற ஆளா இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு நிக்கிற ஆளாக இருப்பாங்க லக்னத்துல செவ்வாய் நின்னவங்க. லக்னத்துல செவ்வாய் நிற்கிறது அது ஒண்ணுதான் பெரிய கோபம். ஆனா நல்ல வீரம், உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் நல்லபடியாகவே இருக்கும். பயந்துக்கவே மாட்டாங்க. ரொம்ப தைரிய துணிச்சல் அதிகமாகவே இருக்கும். லக்னத்துல செவ்வாய் இருந்ததுன்னா நினைச்ச காரியத்தை நடத்தி ஆகணும்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. சரி, ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் இருந்ததுன்னா, ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம். அங்க போய் செவ்வாய் இருக்கும்போது வந்து கொஞ்சம் திருமணம் தாமதம் ஆகும். திருமணம் நடக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஆகும். ரெண்டுல செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷமும் கூட. அதே மாதிரி வந்து ரெண்டுல செவ்வாய் இருந்ததுன்னா கொஞ்சம் பேச்சுக்கள் அடுத்தவங்களுக்கு சுருன்னு உரைக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ரொம்ப சாஃப்டாவெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்களுடைய பேச்சு வந்து கொஞ்சம் கணீர்னு தான் இருக்கு. சொன்னா சொல்லு, அவ்வளோதான், அதைத்தான் செஞ்சாகணும் நாம அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேச்சுக்கள் இருக்கு. திருமண தாமத அமைப்புகளை கொடுக்கும். குடும்பத்தில் அப்பப்போ கொஞ்சம் சண்டை தகராறுகள் வரவே தான் செய்யும். வாக்குவாதம் பண்றதுல ரொம்ப சிறந்த ஆளாக இருப்பாங்க. வாக்கு சண்டை போடுறதுல தான் பயங்கர கெட்டிக்காரராக இருப்பாங்க ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்க. மூணாம் வீட்டுல செவ்வாய் இருந்ததுன்னா நல்ல தைரியம், துணிச்சல் இது எல்லாத்தையும் உடையவங்களாக இருப்பாங்க. யாருக்கு அஞ்சவே மாட்டாங்க. எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்கணுங்கிற நினைப்புள்ளவங்களாக இருப்பாங்க. மூணுல செவ்வாய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். சகோதரி, இளைய சகோதர அமைப்புகள்ல கொஞ்சம் உறவு சிக்கல் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சகோதரர்கள் இல்லாமல் போறது, சகோதர விட்டு பிரிஞ்சு வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள், பங்காளி சண்டை, இதெல்லாம் வரக்கு அமைப்புகள் இருக்குது மூணுல செவ்வாய் இருந்தது அப்படின்னா. நாலாம் வீட்டுல செவ்வாய் இருந்ததுன்னா இது நல்ல ஒரு அமைப்பு தான். இதுவும் வந்து செவ்வாய் தோஷம்தான் இருந்தாலுமே வீடு, வண்டி, வாகன அமைப்புகள் எல்லாம் நல்லபடியாக கொடுக்கும். சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு நாலுல வந்து செவ்வாய் இருக்கிறது. இதை வந்து ஒரு சுபர் பார்த்தது அப்படின்னா மருத்துவம் படிக்கிறதுக்கான அமைப்புகள், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான தொழில், இதெல்லாமே வந்து கண்டிப்பாக அமையும். விளையாட்டுல ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல உடல் அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். நல்ல செவ்வாய் நிற்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அஞ்சாம் வீட்டுல செவ்வாய் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஆண் வாரிசுக்கு தடைகளை ஏற்படுத்தும். ஆனா ஒரு குரு பார்த்துருச்சுன்னா உறுதியாக ஆண் வாரிசு மட்டுமே தான் கிடைக்கும். ஆண் அமைப்புகளை நல்லபடியாகவே கொடுத்து வைக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிற அமைப்புகள் இருக்குது. பூர்வீக தொட்டு விலகி கொஞ்சம் தூரமா வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தும். அஞ்சுல செவ்வாய் நிற்கும் போது வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் தடைபடும். எல்லாமே சுயமா முயற்சி பண்ணி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். அஞ்சுல செவ்வாய் நிற்கிறது அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன் எல்லாம் கிடையாது, நல்லதுதான். ஆறாம் வீட்டுல செவ்வாய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இவங்க வந்து கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போகவே மாட்டாங்க. எதிரிகள் இவங்க கண்டு பயப்படுவாங்க. நல்ல கட்டுமஸ்தான உடல் ஆரோக்கியமுள்ள ஆளாக இருப்பாங்க. ஜிம்முக்கு போறது இதெல்லாமே செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஆறுல செவ்வாய் நின்னதுன்னா நல்ல ஆரோக்கியத்தையும் எதிரிகள் இவங்களை கண்டு பயப்படக்கூடிய ஒரு அமைப்பையும் கடன் இல்லாத ஒரு அமைப்பையும் நல்லபடியாகவே தரும். கூட இன்னொரு சூரியனோ இல்லை சனியோ ராகுவோ சேராமல் இருக்கணும். தனிச்சு செவ்வாய் ஆறாம் வீட்டுல நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்தது ஏழாம் வீட்டுல செவ்வாய் நின்னுதுன்னா, ஏழுல செவ்வாய் நின்னுதுன்னா செவ்வாய் தோஷம்தான். திருமண தாமதமாகும். திருமண அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துணையுடன் எப்ப பார்த்தாலும் வாக்குவாதம் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பாரு. ஏழுல செவ்வாய் நிற்கிறதும் கோபத்தை அதிகப்படுத்தும். கொஞ்சம் டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். அதுவும் துணை இடத்துலதான் அந்த கோபத்தை அதிகமாக காட்டுவாங்க. ஏழுல செவ்வாய் நிற்கிறது செவ்வாய் தோஷம் இருக்கிறங்காட்டி அதே அமைப்புகள்ல ரெண்டு நாலு ஏழு எட்டுகள்ல செவ்வாய் இருக்கிறவங்கள பார்த்து திருமணம் பண்ணும்போதுதான் அந்த வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அந்த சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இது எல்லாமே வந்து செவ்வாயுடைய தசையில தான் நடக்கும். செவ்வாய் தசை நடக்கல, ஏழுல செவ்வாய் நிற்குதுன்னா செவ்வாய் தசையே வாழ்நாள்ல வராம இருந்தது அப்படின்னா அது செவ்வாய் தோஷமாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எட்டாம் வீட்டுல செவ்வாய் நிற்கிறது. எட்டுல செவ்வாய் நிற்கிறது அப்படி ஒன்றும் நல்லது கிடையாது. வெளியூர் வெளிநாடு போறதுல சிக்கல்கள் ஏற்படும். எட்டுல செவ்வாய் நிற்கிறவங்க சொந்த ஊருக்குள்ளேயே தான் இருப்பாங்க. சொந்த ஊர் விட்டு வெளியே நகர முடியாத ஒரு அமைப்பு. திருமணத்துல கொஞ்சம் தாமதமாகக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்களுடைய பேச்சுக்களும் கொஞ்சம் கணீர் கணீர்னு தான் இருக்கும். அடுத்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் உரைக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. வாக்கு சண்டை போடுறதுல ரொம்ப சிறந்த ஆளாக இருப்பாங்க.
எட்டில் இருக்கிற செவ்வாயை வேற பாவர்கள் எதுவுமே பார்க்காம இருக்கணும். அப்படி பார்த்ததுன்னா கொஞ்சம் ஆயில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் தடைகளை பண்ணும். ஆயில் பங்கமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளையும் செய்யும் எட்டில் இருக்கிற செவ்வாய். இது எல்லாருக்கும் கிடையாது. இதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அதனுடைய தசை நடக்கணும், கூட சனி ராகுகள் சேரணும், அப்பதான் ஆயில் கண்டம் ஏற்படும். லக்னத்தையும் நாம் பார்க்கணும், லக்னாதிபதி எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். அடுத்தது ஒன்பதாம் வீட்டுல செவ்வாய் நின்னா, ஒன்பதாம் வீட்டுல செவ்வாய் நிற்கிறது வந்து தந்தை அமைப்புகள்ல கொஞ்சம் இடைஞ்சல்கள் பண்ணும். தந்தை கூட வந்து எப்பவுமே ஒத்து போறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாய்ங்கிற ஒரு பாவகிரகம் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அப்பாவுடைய சொத்துக்களை இவங்க அனுபவிக்கவே மாட்டாங்க. அப்பாவோட சொத்துக்களே வேண்டாம்னு நினைப்பாங்க. சுயமாக உழைச்சு முன்னேறக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொந்த உழைப்புல முன்னேறி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இது ஒன்பதுல செவ்வாய் நிற்கிறது. அதே சமயம் வந்து அப்பா கூட கொஞ்சம் ஒத்து போகாது. எப்பவுமே வந்து அப்பாவுக்கு இவருக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு செவ்வாய் ஒன்பதுல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு உங்களுக்கு உள்ள தொடர்பு வந்து ஒரு வாத்தியார் வீட்டில் இருக்கிற மாதிரியே தான் இருப்பாங்க. அப்பா கூட அப்பா கூட அந்த அளவுக்கு ஒரு கம்யூனிகேஷன் இருக்கவே இருக்காது. எது தேவையோ அதை மட்டும் பேசிட்டு போறவங்களாகத்தான் இருப்பாங்க. ஒன்பதுல செவ்வாய் இருந்ததுன்னா இது வந்து ஒரு மோசமில்லாத ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஒன்பதுல செவ்வாய் இருக்கிறது சுயமா உழைச்சி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். பத்தாம் வீட்டுல செவ்வாய் நிற்கிறது, இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன்னா பத்துல செவ்வாய் வந்து திக்பலங்கிற ஒரு ஸ்தான பலத்தை அடையுது. பத்துல செவ்வாய் நிற்கிறவங்க இதற்கு ஒரு சுபர் பார்வையை மட்டும் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பாங்க, இல்ல மருத்துவ தொழில் இருப்பாங்க, விளையாட்டு தொழில் இருப்பாங்க, விளையாட்டு சம்பந்தமான துறைகள் இருக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. இன்னும் வந்து மோட்டார் சம்பந்தமானது இதெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கால்நடை மருத்துவராக வர்றது, இல்லைன்னா வந்து சமையல் மாஸ்டர் ஆகிறது, இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் பத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது பதினொன்னாம் வீட்டுல செவ்வாய். பதினொன்னுல செவ்வாய் நின்னது அப்படின்னா பொதுவாகவே பதினொன்னுல ஒரு பாவகிரகம் நின்னாலும் சரி சுபகிரகங்கள் நின்னாலும் சரி நன்மையே தான் செய்யும். அப்ப செவ்வாய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். சொத்துக்கள் வாங்குறதுக்கு, நிலம், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, இது எல்லாத்துக்குமே அந்த செவ்வாய் வந்து துணையாகவே இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்றது வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பதினொன்னுல செவ்வாய் நிற்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். கடைசியா பன்னெண்டாம் வீட்டுல செவ்வாய். பன்னெண்டுல செவ்வாய் நின்னாலும் கூட இது வந்து ஒரு செவ்வாய் தோஷமாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பன்னெண்டு பன்னெண்டாம் இடம் வந்து ரொம்ப முக்கியமா திருமணத்துக்கு பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான். ஏன்னா வந்து இது கட்டில் சுகத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம் பன்னெண்டாம் இடம். அதனால அங்க போய் செவ்வாய் நிற்கிறது வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவுகள்ல இடைஞ்சலும் கிடையாது, பெரிய அளவுகள்ல நன்மையும் கிடையாது. பன்னெண்டுல செவ்வாய் நின்னுது அப்படின்னா வெளியூர் வெளிநாடு இதுல எல்லாம் போறதுல தடைகள் ஏற்படுத்தும். செவ்வாய் சம்பந்தமான காரக அமைப்புகள் எல்லாமே தாமதப்படுத்தும். இவங்களும் வந்து அந்த ரியல் எஸ்டேட் விற்கிறது அப்படின்னா டக்குன்னு வித்துருவாங்க, வாங்குறதுன்னா முடியாது. ஒரு சொத்தை விற்கணும்னா இந்த பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்க ஈஸியா வித்துருவாங்க. அதனாலதான் ரியல் எஸ்டேட் வந்து இவங்களுக்கு ஒத்து வரும். இவங்க கிட்ட சொல்லி விற்க சொன்னோம்னா ஈஸியா வித்து கொடுத்துருவாங்க. ஆனா இவங்கனால ஒரு சொத்து வாங்குறது வந்து ரொம்ப தாமதமாகும், ரொம்ப லேட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். எட் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக ஏழாம் வீட்டையுமே பார்க்கும். அதனாலதான் இது வந்து நம்ம செவ்வாய் தோஷமாக எடுத்துக்கிறோம். இது வந்து பெரிய அளவுகள்ல தோஷம் பண்ணாத ஒரு அமைப்பு.
ஏழு எட்டு இதுதான் வந்து பெரிய அளவுகளில் தோஷத்தை பண்ணும். பன்னெண்டு ரெண்டாம் இடங்களை வந்து கொஞ்சம் நம்ம பெரிய தோஷமாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக வந்து செவ்வாய் பன்னிரெண்டு வீடுகளில் நின்னா என்ன செய்யுங்கிறது நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இதுக்கு வந்து கிரக சேர்க்கை, கிரக பார்வைகள் இதை எல்லாத்தையும் பார்க்கணும். இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பலன்கள் மாறுபடவும் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.